உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று ஐயன் திருவள்ளுவன் சொல்லுகின்றான். ஒழுக்கம் எல்லாருக்கும் மேன்மை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கத்தை உயிரை விட சிறந்ததாகவும் போற்றப்படுகிறது. அன்பு நண்பர்களே, அந்த ஒழுக்க கேடால் என்ன விளைவுற்றது, எப்படி வாழ வேண்டும் என்பதை 63 நாயன்மார்கள் ஒருவராக இருக்கக்கூடிய திருநீலகண்ட நாயனாரை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இவர் தில்லையில் 8ஆம் நூற்றாண்டில் அவதரித்தார். இவர் குலத்தொழில் என்றால் என்னவென்றால் குயவர் மரபை சார்ந்தவர். இவர் சிவதொண்டே பெருந்தொண்டு உயர்வொண்டு நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழுகின்ற வாழ்வியலை மேற்கொண்டார். சிறுவது முதல் சிவாலயம் சென்று பூஜிப்பதும் அர்ச்சிப்பதும் சிவதொண்டர்களுக்கெல்லாம் அவர் திருவோடை தன்னுடைய குயவர் தொழிலில் இருக்க செய்கின்ற திருவோடை அவர் அனைவருக்குமாக அன்பளிப்பாக தருவது வழக்கம், அன்னம் பாலிப்பதும் வழக்கம். இப்படி சிவதொண்டர்களை மதிப்பதும் அவர்களுக்கு தொண்டாற்றுவதுமாக இவர் நாள்தோறும் செய்து வந்தார் இந்த திருநீலகண்ட நாயனார். இப்படி நாளொரு மேனியும் பொழுதோறு மண்ணுமாக இவர் வாழ்ந்து வருகின்ற போது பருவம் அடைகின்ற போது அவருக்கு திருமண வயது ஒத்து வருவதால் திருமணம் முடிக்கப்படுகிறது. அந்த திருமணத்தின் போது இல்லறம் நல்லறமாக வாழ்ந்து பேர் பெற்று ஒழுக்க சீலனாக இல்லறத்தில் இருந்தாலும் கூட முன்பிறவி பயனோ இல்லவோ அவ்வூரில் இருக்கக்கூடிய ஒரு நடன மங்கையின் மீது இவர் அலாதி அன்பு கொண்டு அவளிடம் தகாத உறவில் ஈடுபட்டதால் இந்த திருநீலகண்ட நாயனாரத்தில் இருக்கக்கூடிய இல்லால் நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும், ஒழுக்க சீலராக நம் வாழ்வில் இருக்க வேண்டும் என்று அவரிடம் பல தடவை எச்சரித்தும் அவர் அதற்கு செவி கொடுக்காமல் சென்று அந்த நடனமங்கையிடம் உல்லாசமாக சல்லாபமாக இருப்பதால் இவருக்கு அவர் மீது திருநீலகண்டன் மீது கோபம் வருகிறது. சில நாள் பேசாமல் இருக்கிறார், சில நாள் அவரோடு தீண்டாமல் இருக்கிறார், உடனுரை இல்லாமல் இருக்கிறார். இதையும் பொருட்படுத்தாமல் இந்த திருநீலகண்ட நாயனார் ஒரு நாள் தன்னுடைய இல்லாலை தன் துணைவிக்கு அழைக்க வேண்டும் என்று இன்புற்ற செய்ய வேண்டும் என்பதற்காக அவன் மீது காலம் மையம் கொண்டு அவன் மேல் கையை வைக்கின்ற போது இது திருநீலகண்ட சிவன் மீது ஆணை, திருநீலகண்டர் மீது ஆணை, என்னை நீ தொடுவானாயின் சிவன் மீது தொடுவதாக என்று சொல்லுகின்றார். இனி என்னை தொடுவதாக இருக்கக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய சபதமிடுகிறார். அதற்கு திருநீலகண்ட மீது சபதம் வைத்ததால், சத்தியம் வைத்ததால் இல்லாலை எப்போதும் தொடாமல் இருவருக்கும் உள்ள அந்த பிணக்கத்தை இந்த சமூகத்திற்கு காட்டாமல் சில நாள் வாழ்ந்து வருகிறார்கள். நாட்கள் கடக்கிறது, நேரம் கடக்கிறது. இல்லறத்தில் உடலுறவு இல்லை. தம்பதியராக பல பேருக்கு தெரிந்தாலும் வயது மிகுந்துகிறது. இவருடைய சிவதொண்டு மட்டும் இருவரும் சிவதொண்டை பெருதொண்டு உயர்வுண்டு எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழ்கிறார்கள். வாழ்வியலை சிவனை துதிப்பதும் சிவன் மீது அன்பு காட்டுவதும் சிவனார் மீது அலாதி அன்பு செலுத்துவதுமாக நாள்தோறும் இருவர் செய்து வரும் கால வேளையில் இந்த இருவரின் திருக்கூட்டை உலகறிய வேண்டும் என்பதற்காக இந்த சிவபெருமான் ஒரு முதுமை வேடம் எய்து வருகிறார். முதுமை வேடம் தரித்து அவர் இல்லத்திற்கு நாடி வருகின்ற போது இந்த திருநீலகண்ட நாயனார் அவர் பாத கமலங்கள் விழுந்து வணங்கி, வாருங்கள் அமுது படைக்கிறேன் என்று அமுது படைக்கிறார். இல்லாலும் துணையாலும் வந்து அவருக்கு அரவணைத்து அன்பு அன்னம் பாலிக்கின்ற போது அவர் சொல்லுகின்றார், அப்பா, நீர் இருவரும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். நான் சிவாலயங்களுக்கு செல்வதால் நான் இந்த சிவதொண்டாக ஏற்றிக்கொண்ட ஆலயம் ஆலயமாக சென்று பதிகம் பாடுவதால் என்னிடம் இருக்கின்ற பொக்கிஷமாக இருக்கின்ற இந்த திருவோடை உன்னிடம் நான் கொடுக்கிறேன். ஆனால் சில காலம் கழித்து வருவேன். நான் தேசாந்திரம் செல்விட்டு சில காலம் கழித்து வருவேன். அப்போது நீ எந்த திருவோடை மறக்காமல் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த சிவனடியார்க இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்டு இந்த திருநீலகண்டார் பத்திரப்படுத்தி வைக்கிறார். சில காலம் போனது, நாட்கள் கழிந்தது. ஒரு நாள் அங்கே இந்த சிவதொண்டர் வருகிறார். அப்பா சிவனடியார் வந்து, அப்பா திருநீலகண்டா, நான் கொடுத்த திருவோட்டை கொடுக்க வேண்டும் என்று கொள்கிறார். இல்லாலும் தானும் சேர்ந்து இல்லறத்தில் வைத்த இடத்தை எல்லாம் பார்க்கிறார்கள். அங்கும் இங்கும் பார்க்கிறார்கள். பார்த்தால் எங்கும் கிடைக்கவில்லை. அந்த திருவோடு மாயமாக மறைந்து விட்டது. வந்திருப்பது சிவபெருமான் என்று இவர்கள் இருவருக்கும் தெரியாது. வயது முதிர்ந்த தோற்றத்தில் சிவபெருமான் இந்த உலகிற்கு இவருடைய நற்செயலை காட்ட வேண்டும் என்பதற்காக இங்கு ஒரு திருவிழை கூட்டை நடத்துகிறார். இப்படி இருக்கின்ற போது அந்த இல்லந்தோறும் தேடி வந்து திருநீலகண்டார் வருகிறார். அம்மா, ஐயா, நீங்கள் கொடுத்த திருவோடுவை நான் பத்திரப்படுத்தி வைத்தேன். ஆனால் எங்கும் இல்லையே, யாரும் புரியவில்லையே, காணாமல் போய்விட்டது, என்னை மன்னியுங்கள் என்று பாதக்கமலங்கள் விழுகிறார். என் திருவோட்டின் மகிமையை அறியாமல் புரியாமல் ஏதோ நீ செய்துவிட்டாய். என் திருவோட்டின் மீது, என் திருவோடு மகிமையானது, அதிலுடைய அந்த தன்மையை நீ அறிந்து கொண்டாய், அதனால் அதையே மறைத்து வைத்திருக்கிறாய். ஒன்று குடும், இல்லையேனால் உன் மீது நான் நம்பவில்லை, உன் மகன் மீது சத்தியம் வைத்து எனக்கு கொள்ள வேண்டும், சத்தியம் வைத்து சொல், நான் நம்புகிறேன். ஐயா, எனக்கு பெண்டு பிள்ளைகளே இல்லை, நாங்கள் புத்திரபாக்கி மற்றவர்கள் என்று அந்த திருநீலகண்டர் சொல்லுகின்றார். இதையெல்லாம் நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய மனைவி இல்லால் துறையோடு நீ குளத்தில் முழுகி இருவரும் கைப்பற்றி முழுகி எனக்கு சத்தியம் செய்து தர வேண்டும். ஐயா, நீண்ட நெடிய நாளாக இருவருக்குள் பிணக்கமே இல்லை, நாங்கள் இல்லத்தில் இன்பத்தில் லயக்கவில்லை, இல்லற வாழ்க்கையை நாங்கள் முன்னெடுத்து செல்லவில்லை, ஊருக்காக பேருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவள் மீது சபதத்தினால் நாங்கள் இருவரும் பிரிந்து இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கதையெல்லாம் எனக்கு தேவையில்லை. என்னுடைய திருவோடு எனக்கு வந்தாக வேண்டும். இல்லை என்றால் தில்லை அந்தனர் இருக்கக்கூடிய சிவகோச்சாரியிடம் நான் புகார் அளிப்பேன், இந்த தர்ம சபையில் நான் சொல்லுகின்றேன் என்று இந்த திருநீலகண்டரை அழைத்து கொண்டு அங்கே தில்லை அந்தனர் வாழுகின்ற இந்த திருச்சபையில் தர்ம சபையில் இருவரையும் இந்த திருநீலகண்டர் அழைத்து கொண்டு அந்த சிவனடியார் செல்லுகின்றார். அப்பா, என்ன குற்றம், எதற்காக இங்கே விஜயம் செய்தீர்கள் என்று அந்த சிவனடியார் சிவ அந்தணர்கள் கேட்க அதற்கு சொல்லுகின்றார், என்னுடைய திருவோட்டின் மகிமையை அறிந்து கொண்டு எந்த திருவோட்டை மறைத்து வைத்து நாடகமாடுகிறான். என்னப்பா சொல்லுகின்றாய்? ஆமாம், சத்தியம் செய்து மகன் மீது சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும், மகன் இல்லை என்று சொல்கின்றான். இல்லால் இருவரும் சேர்ந்து சத்தியம் செய்து குளத்தில் மூழ்கி எழும் சொல்லுகின்றேன், அதுவும் செய்ய மறுக்கின்றான். அப்பா, அவர் சொல்வது சரிதானே, நீ நியாயமாக தர்மனாக இருந்தால், சிவதொண்டு பெரிதொண்டு செய்யக்கூடியவனாக இருந்தால், இல்லால் கரம் பிடித்து குளத்தில் மூழ்கி நீ எனக்கு சத்தியம் பார்த்தால் அது நியாயம் என்று படுகிறதே, நீ அதை செய்ய வேண்டாம், செய்யும் என்று சொல்லுகிறார்கள் அந்தணர்கள். அதற்கு உடன்பட்டு செவிசாய்த்து இந்த திருநீலகண்ட பெருமானும் இல்லம் செல்லுகின்றார். இல்லம் செல்லுகின்ற போது அந்த இல்லாலை துணைக்கு அழைக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தின் இருக்கக்கூடிய ஆலயம் செல்லுகின்றார். ஆலயம் சென்று அந்த திருப்புலி ஈஸ்வரர் ஆலயம் சென்று இந்த இரு திருப்புலி ஈஸ்வரர் அந்த குளத்தில் இருவரும் கொம்பை வைத்துக்கொண்டு, கொம்பை இந்த முனையில் பிடித்துக்கொள், நான் ஒரு முனையில் பிடித்துக் கொள்கிறேன் என்று இருவரும் தண்ணீர் முழுகுகிறார்கள். சத்தியம் செய்து உலகிற்கு நிரூபிக்க வேண்டும் என்று. அப்போது இந்த சிவனடியாக இருக்கக்கூடிய சிவன் இருக்கக்கூடிய சிவபெருமான் சொல்லுகின்றார், நீ கபட நாடமாடுகிறார், கபடதாரி நீ. என் திருவோட்டின் மகிழ்ந்து உணர்ந்து கொண்டு திருவோட்டை ஒளித்து வைத்துக் கொண்டு இருவரும் சேர்ந்து கூட்டு களவாணியா நீங்கள் இருவரும் கை கோப்பாமல் சத்தியம் செய்யாமல் செய்வதா? இல்லை இல்லை, கடந்த வரலாற்றை எல்லாம் சொல்லுகின்றார், நிகழ்ந்ததை அனைத்தையும் சொல்லுகின்றார். சரி, இருக்கட்டும். இருவரும் குளத்தில் முழுகிறார்கள். முழுங்கி முதுமையை வந்துவிட்டது. இருவரும் முழுகி எருகின்ற போது மீண்டும் இளமையாக மாறுகிறார்கள். அங்கிருக்கின்ற அந்தணர்கள், பெருமக்கள், சிவாச்சாரியார்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், வியந்து போகிறார்கள். எங்கே கொண்டு வந்த சிவனடியார் என்று பார்க்கின்ற போது, பின்பே திரும்பி பார்க்கின்ற போது அங்கே சிவனடியார் இல்லை. விடைமேல் ஏறி சிவனும் பார்வதியும் அருள்பாலித்து, அப்பா, உங்களுடைய இருவரின் புகழை உலக அறிய வேண்டும் என்பதற்காகவே மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தினோம். அதில் சிவதொண்டே பெரிதுண்டு உயர்வொண்டு எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழுகின்ற உங்களைப் போன்ற தம்பதிகள் நீண்ட நெடிய நாட்களாக இந்த பூமியில் வாழ வேண்டும். வாழ்ந்து சிவன் என்பதை, கடவுள் என்பதையும் பக்தி என்பதையும் உலகறிய வேண்டும். நீங்கள் இருவரும் இளமையாக இன்புற்று இல்லறத்தில் நன்னறமாக கொண்டு வாழ்வீராக என்று அவருக்கு அருள்பாலித்து சிவபெருமான் அங்கிருந்து மறைந்தார். நானும் இக்கதையை சொல்லி முடிப்பதற்கு முன் அவருடைய அவதார ஸ்தலம் தில்லை, அவருடைய முக்தி ஸ்தலம் திருப்புலி ஈஸ்வரம், அவருடைய குரு பூஜை தை மாதம் விசாக நட்சத்திரம். அன்னாரை புகழ்ந்து என்னாலில் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.